நம்ம சேனலில் இருந்து தொடர்ந்தப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கனிக்கிழப்பை கிராமத்தில் வசித்து வந்தவர் வெங்கடேசன். இவருக்கு அனிதா என்ற மனைவியும் ஆனந்தி வயது பத்தொன்பது என்ற மகளும் பதினேழு வயதிலும் பதினஞ்சு வயதிலும் ஒரு பெண்ணும் ஆணும் உள்ளனர். வெங்கடேசன் நெசவாளராக இருந்தார். சொந்தமாக நெசவு செய்ய வழி இல்லாமல் கூலி தொழிலாக வாழ்க்கை நடத்தி வந்தார். குடும்ப வறுமை காரணமாக மனைவி அனிதா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் மரணமடைந்தார். அனிதா சத்துணவு அமைப்பாளராக வேலை செய்து வந்த சொற்ப வருமானத்தில்தான் உணவு, குழந்தைகள் கல்வி பயில முடிந்தது. மனைவி அனிதா மறைந்ததால் வெங்கடேசன் முடங்கி போனார். மன உளைச்சலில் அவரும் கடந்த ஆண்டு உயிரிழந்தார். இதனால் குடும்பத்தின் மொத்த பாரமும் அமுதாவின் தலையில் விழுந்தது. அனிதாவின் தாயாரான பாட்டி ராணியின் பராமரிப்பில் அவர்கள் வாழ்ந்து வந்தனர். வறுமை காரணமாக அமுதாவும் அவரது தங்கையும் விவசாய கூலி தொழிலாளியாக மாறினர். தம்பி மீது வறுமை நிழல் விழாமல் அவரை படிக்க வைக்கின்றனர். அவர் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். மூன்று பேரன் பேத்திகளும் ஆதரவாக இருந்த பாட்டி ராணியும் வயோதிக காரணமாக கடந்த மாதம் காலமானார். இதனால் அனாதைகளாக்கப்பட்ட ஆனந்தி அவரது தங்கை தம்பியும் திகைத்து போயினர். வறுமை ஆதரவுக்கு யாரும் இல்லாத நிலையில் மூவரும் செய்வதறிவது திகைத்து நின்றனர். அப்போது ஊரில் உள்ள சிலர் மாவட்ட ஆட்சியரிடம், உன் குறைகளை சொல்லுமா, அவர் நல்ல மனிதர், ஏதாவது செய்வார் என்று தெரிவித்துள்ளனர். இதனால் தனது பிரச்சனை மனுவாக எழுதி கடந்த மாதம் பதிமூணாம் தேதி மக்கள் குறை தீர்வு நாள் கூட்டத்திற்கு வந்த ஆனந்தி அழுதபடியே மனுவுடன் நின்றுள்ளார். இதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி அருகில் அழைத்து அவரது நிலையை கேட்டறிந்தார். கதறி அழுது தனது குடும்ப வறுமை ஆதரவற்ற நிலையில் ஆனந்தியும் அவரது தங்கை தம்பியும் கூற கட்டாயம் ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்கிறேன் என்று ஆட்சியர் கூறியுள்ளார். ஆனந்திக்கு ஏதாவது செய்து அவர் வாழ்க்கையில் உதவ வேண்டும் என முடிவெடுத்த ஆட்சியர் அவருக்கு அவரது அம்மா வேலை பார்த்த சத்துணவு அமைப்பாளர் வேலை வழங்க இடமுள்ளதா என ஆராய்ந்தபோது இருபத்தோரு வயது ஆனால்தான் வேலை என்று அதிகாரிகள் கைவிரித்துள்ளனர். இதுவரை அந்த குடும்பம் தாங்காது, வறுமையில் அழிந்துவிடும். அந்த சிறுவன் படித்து வருகிறான், அவன் படிப்பு பாதிக்கக்கூடாது என்று முடிவெடுத்த ஆட்சியர் ஆனந்தின் நிலையை விளக்கி தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதி ஆனந்திக்காக அரசு நிலையிலிருந்து விதிவிலக்கு பெற்றார். கருணை அடிப்படையில் ஆனந்திக்கு சத்துணவு அமைப்பாளர் பணியாணையை வழங்க உத்தரவு கேட்டார். அதற்கு அனுமதி கிடைத்தது. உடனடியாக களத்தில் இறங்கிய ஆட்சியர் ஆனந்திக்கான பணியாணையை தயார் செய்தார். உடனடியாக அதை எடுத்துக்கொண்டு நேரில் சென்று ஆனந்தியிடம் வழங்கினார். ஆனந்தி சொல்ல வார்த்தையின்றி கதறி அழுதார். அவரை தேற்றிய ஆட்சியர், இன்று மதியம் உணவு உங்களோடு தான் என்று கூற ஆனந்தி திகைத்தார். கவலை வேண்டாம், அனைத்து ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று கூறி மதிய உணவை தன் செலவில் வரவழைத்தார். ஆனந்தின் தம்பி தங்கைகளுடன் அவரது வீட்டில் தரையில் அமர்ந்து உணவு உண்டார். பின்னர் ஆனந்தியிடம் சத்துணவு அமைப்பாளர் வேலை தவிர என்ன வேண்டும் என்று கேட்க அவர் தமிழ் இளங்கலை படிக்க வேண்டும் என சொல்ல தொலைதூர கல்வி மூலம் பயில மூன்று ஆண்டுகளுக்கான செலவு தொகையை ஏற்றுக்கொண்டார்.
ஆட்சியர் கந்தசாமி மேலும் ஆனந்தியின் தங்கை பிஎஸ்சி பயோ வேதியியல் மூன்றாம் ஆண்டுகளுக்கு தனியார் கல்லூரியில் பயில ஏற்பாடு செய்வதற்கான கட்டணம் இல்லாமல் படிக்க வைக்க பரிந்துரைத்தார். சாப்பிட்ட பின் ஆனந்தின் வீட்டை சுற்றி பார்த்தார் ஆட்சியர். தான் கொண்டு வந்திருந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் விபூதி குங்குமம் பிரசாதத்தை அளித்தார். இரண்டு கிலோமீட்டர் நடந்து சென்று பள்ளிக்கு செல்லும் ஆனந்தியின் தம்பிக்கு சைக்கிள் வழங்கினார். அதைவிட முக்கியமான ஆச்சரியத்தை அவருக்கு அளித்தார். தமிழ்நாடு அரசு பசுமை வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஆனந்தை வீட்டை கட்டித்தரும் கட்டுமான பணிக்கான ஆணையை வழங்கி தொடங்கி வைத்தார். சாதாரண மனுதானே என்று விட்டுவிடாமல் அனுதாரவாக இருந்த இரண்டு பெண் குழந்தைகள் ஒரு சிறுவனுக்கு பெற்றோர் ஸ்தானத்தில் உதவி செய்த ஆட்சியருக்கு அப்பகுதி மகள் நிகழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார். ஆட்சியர் கந்தசாமியின் செயலால் இனி அந்த குடும்பம் வறுமை நீங்கி வாழ்வின் அடுத்த கட்டத்தை அடையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தமிழகத்தில் சில மாவட்ட ஆட்சியர்கள் செயல்கள் சிறந்த அதிகாரிகளை நாம் பெற்றுள்ளதை பறைசாற்றுகிறது இந்த பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.